அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று துவங்கியது. வாடி வாசலில் இருந்து பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கி வருகின்றனர். உலக அளவில் புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுகளில் ஒன்றான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மதுரை அவனியாபுரம் பாலமேட்டை தொடர்ந்து இன்று அலங்காநல்லூரில் தொடங்கியது. இந்த போட்டியினை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin துவக்கி வைத்தார். இந்த போட்டிகளில் பங்கேற்பதற்காக மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளைகளின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அலங்காநல்லூரில் குவிந்தனர். 1000 காளைகள், 900 மாடுபிடி வீரர்கள் போட்டியில் களம் இறங்கியுள்ளனர். போட்டியில் வெற்றி பெறும் மாடுபிடி வீரர் மற்றும் காளைகளுக்கு கார், டிராக்டர் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. நெல் விலை கடும் வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் வெளிமாநிலங்களில் இருந்தும் வரத்து அதிகரித்து வருவதால் அரிசி விலை குறைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாடு என சொல்லக்கூடாது, தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என சிலர் செயல்பட்டு வருகின்றனர். அதை தைரியமாக எதிர்கொண்டு தமிழகத்தை காக்கவும் மொழியை காக்கவும் முதலமைச்சர் மு.க. stalin போராடி வருகிறார் என்றும், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எதிர்க்கட்சிகள் தெரிவித்து வருகின்றன. ஆனால் 41% பெண்கள் வேலை பார்ப்பவராகவும் தொழில் முனைவோராகவும் தமிழகத்தில்தான் உள்ளனர். இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் வரிசையில் சென்னை, கோவை, திருச்சி ஆகிய நகரங்கள் உள்ளதாக மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தமிழக அரசு மீது குறையாக சொல்ல எதுவும் இல்லை. அந்த காரணத்தாலேயே இப்படிப்பட்ட அடிப்படையில்லாமல் பொய்யான குற்றச்சாட்டுகளை தமிழக அரசு மீது அதிமுகவும் பாஜகவும் சொல்லி அரசியல் செய்து வருகின்றன. பாலியல் வழக்கில் சென்னையில் அதிமுக பிரமுகரும் மதுரையில் பாஜக பிரமுகரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவை குறித்தெல்லாம் annamalai யும் பழனிசாமியும் பேசியிருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? காரணம், குற்றம் இழைத்தவர்கள் தன் கட்சியை சேர்ந்தவர் என்பதுதான். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் அதிமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி அமைத்துள்ளன. தமிழகம் வளர்ச்சி அடைவது பிடிக்காமல் எப்படியும் மாநில வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே கெட்ட எண்ணத்தோடு இரு கட்சிகளும் செயல்பட்டு வருகின்றன. இதெல்லாம் மக்கள் நன்கு அறிந்ததுதான். அதனால் இவர்கள் குறித்து கொஞ்சமும் கவலை கொள்ளாமல் தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று வருகிறார் நமது முதலமைச்சர் மு.க. stalin என்று அமைச்சர் கீதா ஜீவன் பேசியுள்ளார். அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
போராடும் பொதுமக்களை பயங்கரவாதிகள் போல அப்புறப்படுத்தியதை மன்னிக்க முடியாது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அரசூர் கூட்டு சாலை என்ற இடத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் காவல்துறையினரின் அத்துமீறலை கண்டித்து இருவேல்பட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்கள் மீது காவல்துறையினர் கடுமையான அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை ஆண் காவலர்கள் அவமானப்படுத்தும் வகையில் இழுத்துச் சென்று அப்புறப்படுத்தியுள்ளனர். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அப்பாவி இளைஞர்களையும் பயங்கரவாதிகளைப் போல் இழுத்துச் சென்றுள்ளனர். இது கண்டிக்கத்தக்கது. சில வாரங்களுக்கு முன் பென்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி இருவேல்பட்டு கிராம பகுதிக்கு சென்றபோது அப்போது அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சேற்றை வீசினர். இப்படி சேறு வீசியவர்கள் இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களை பழிவாங்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் போலீசார் அவர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். தங்கள் கிராமத்தவர் மீது பொய்யாக வழக்கு போட்டு பழிவாங்க துடிக்கிறது அரசு என்று சொல்லி போராடிய மக்களை பயங்கரவாதிகள் போல் காவல்துறையினர் வேட்டையாடியதை மன்னிக்க முடியாது என்றும், இவற்றை பார்க்கும்போது தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியா போலீஸ் ஆட்சியா என்ற சந்தேகம் எழுகிறது. இவற்றுக்கெல்லாம் மக்கள் பாடம் புகட்டுவர் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். திமுக சட்டத்துறை சார்பில் மூன்றாவது மாநில மாநாடு சென்னையில் நாளை மறுதினம் நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், தமிழக ஆளுநர் RN Ravi விவகாரம் ஆகியவற்றை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது குறித்த கருத்தரங்கம் திமுக சட்டத்துறை சார்பில் சென்னையில் நாளை மறுதினம் மாநில மாநாடு நடைபெறவுள்ளதாகவும், இந்த கருத்தரங்கில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், ஹிந்து ராம் போன்றோர் பங்கேற்று பேசவுள்ளதாகவும், ஆளுநரை மாற்றக்கோரும் தீர்மானம் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை பச்சையப்பன் கல்லூரி எதிரே உள்ள சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாகத்தில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் மு.க. stalin பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளதாக திமுக சட்டத்துறை செயலர் NR Ilango தெரிவித்துள்ளார். மும்பையில் பிரபல ஹிந்தி நடிகர் சயீப் அலிகானை மர்ம நபர் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை பாந்திராவில் பிரபல ஹிந்தி நடிகர் சயீப் அலிகான் மற்றும் நடிகை கரீனா கபூர் தம்பதி வசித்து வருகின்றனர். நேற்று இரவு வழக்கம் போல் சயீப் அலிகான் தனது குடும்பத்தினருடன் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அதிகாலை 2:30 மணி அளவில் அவரது வீட்டில் திருடுவதற்காக மர்ம நபர் உள்ளே புகுந்துள்ளார். இதை பார்த்த நடிகர் சயீப் அலிகானை அந்த நபர் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். உடனடியாக அவரை மீட்ட குடும்பத்தினர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மும்பை குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.